கிழக்கில் இயங்கும் தீவிரவாத குழு விசாரணைகள் தீவிரம். நாடாளுமன்றில் டிஜிட்டல் வரியை நியாயப்படுத்தும் அரசாங்கம். எரிபொருள் விநியோகம் குறித்து அமைச்சர் வெளியிட்ட தகவல். குளியாப்பிட்டியில் துப்பாக்கிச் சூடு. எங்கே தேசபந்து தேடும் போலீசார். அஸ்வெசும பெறும் பயனாளிகள் தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டு சந்தேக நபர் தொடர்பில் வெளியான மற்றும் ஒரு தகவல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இளைஞன் கைது. அமெரிக்க பொருட்களுக்கு புதிய வரி, சீனா அதிரடி. கிழக்கு மாகாணத்தின் கல்முனை பகுதியில் இயங்கும் ஒரு தீவிரவாத அமைப்பு குறித்து புலனாய்வு தகவல்கள் கிடைத்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று நடைபெற்ற வாராந்த அமைச்சரவை செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அமைச்சர், பாதுகாப்பு படையினர் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாக கூறினார். கிழக்கு மாகாணத்தை தளமாக கொண்ட அத்தகைய குழு பற்றிய தகவல்கள் உள்ளன. மேலும் உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு படைகள் அது தொடர்பான விவரங்களை வெளியிட்டு வருகின்றன என்றும் குறிப்பிட்டார். பாதுகாப்பு செலவின தலைப்பு தொடர்பான விவாதங்களின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இந்த விடயத்தை உரையாற்றியதாக அவர் மேலும் குறிப்பிட்டார். இருப்பினும் பாதுகாப்பு படையினர் தற்போது விழிப்புடன் இருப்பதாகவும் நிலைமையை தீவிரமாக மதிப்பிட்டு வருவதாகவும் அமைச்சர் ஜெயதிஸ்ஸ வலியுறுத்தியுள்ளார். தனியாட்கள் மற்றும் வணிகங்கள் உட்பட நாட்டின் அனைத்து குடிமக்களும் வரி செலுத்த வேண்டும் என்று பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு டிஜிட்டல் துறைக்குள் செயற்படுத்தும் தனிநபர்கள் மீது விதிக்கப்படும் வரிகள் தொடர்பில் குற்றம் சுமத்தப்படுவது நியாயமற்றது எனவும் அவர் கூறியுள்ளார். டிஜிட்டல் சேவை ஏற்றுமதிக்கான 15% வரி விகிதம் டிஜிட்டல் துறையை கவனமாக பரிசீலித்த பிறகு அறிமுகப்படுத்தப்பட்டது என்றும் அது அப்போதும் நியாயமாக பயன்படுத்தப்படுகிறது என்றும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். வரி கட்டமைப்பை விரிவாக எடுத்துக் கூறிய அமைச்சர், டிஜிட்டல் சேவைகளை ஏற்றுமதி செய்யும் தனிநபர்கள் ஒரு சிறப்பு நன்மையை பெறுகிறார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். அவர்களின் 5 லட்சம் வருமானத்தில் முதல் 1,50,000 ரூபாவுக்கு வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. அடுத்த 83,000 ரூபாவுக்கு 6% வரி விதிக்கப்படுகிறது. மீதமுள்ள தொகைக்கு 15% வரி விதிக்கப்படுகிறது. இந்த நன்மையை பெற அவர்கள் தங்கள் வரி வருமானங்களை சமர்ப்பிக்கும் போது ஏற்றுமதி சேவைகள் மூலம் தங்கள் வருமானம் ஈட்டப்பட்டது என்பதை நிரூபிக்க வேண்டும் என்றும் பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் முன்வைத்துள்ள புதிய சூத்திரத்துக்கு எரிபொருள் விநியோகஸ்தர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், குறித்த புதிய சூத்திரம் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. அத்தோடு விநியோகஸ்தர்களின் பரிந்துரைகளுக்கும் செவிசாய்க்கும் வகையில் மீண்டும் ஒரு முறை 18ஆம் திகதி காலையில் ஒரு சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே எரிபொருள் தொடர்பான எந்த பிரச்சனையும் இல்லை என நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
குளியாப்பிட்டிய போலீஸ் பிரிவில் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்து சிகிச்சைக்காக குளியாப்பிட்டிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று மாலை இந்த துப்பாக்கி சூடு நடந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குளியாப்பிட்டிய போலீஸ் பிரிவின் பிடத்தனிய பகுதியில் உள்ள தொரப்பிட்டிய தோட்டத்தில் தேங்காய் பறிக்க அனுமதியின்றி தோட்டத்துக்குள் நுழைந்ததற்காக மேற்கூறிய நபர் காவலாளியால் சுடப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை நடத்திய மெதிரிகிரிய பகுதியைச் சேர்ந்த 41 வயதுடைய சந்தேக நபர் துப்பாக்கி சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட 12 துளை துப்பாக்கியுடன் குளியாப்பிட்டிய போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்ற உத்தரவு மற்றும் பயண தடை இருந்த போதிலும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை போலீசார் இன்னும் தேடி வருகின்றனர். ஏற்கனவே சுமார் 5 வீடுகளிலும் திடீர் சோதனை நடத்தப்பட்டுள்ளன. எனினும் அவர் இன்னும் தலைமறைவாகிய நிலையில் இருந்து வருகிறார். 2023 டிசம்பர் 31 அன்று மாத்தறை வெலிகமவில் உள்ள பெலனே பகுதியில் உள்ள ஒரு விருந்தகத்துக்கு முன்னால் நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவினர் 7 அதிகாரிகளுடன் சேர்ந்து அவரை கைது செய்ய மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து குற்றப்புலனாய்வு துறையின் வேண்டுகோளை தொடர்ந்து தென்னக்கோனுக்கு வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் இலங்கையின் 36வது போலீஸ் அதிபராக தென்னக்கோன் நியமிக்கப்பட்டார். அஸ்வசும கொடுப்பனவுகள் பெறும் குடும்பங்களில் சிலர் போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் அமைச்சர் உபாலி பன்னிலகே தலைமையில் நடைபெற்ற கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் தொடர்பான அமைச்சர்கள் ஆலோசனைக் குழுவின் தொடக்க கூட்டத்தின் போதே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது போதைப்பொருள் பயன்பாட்டுக்கு மாணவர்கள் ஆளாகாமல் தடுக்க பாடசாலை மட்டத்தில் மிகவும் பயனுள்ள விழிப்புணர்வு திட்டங்களை நடத்துவதன் அவசியமும் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் அஸ்வசும கொடுப்பனவுகள் பெறுபவர்களில் கூட சிலர் போதைகளுக்கு அடிமையாகி உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கவும் முன்மொழியப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கான ஓய்வூதிய திட்டங்களை போன்றே சமூக பாதுகாப்பு பொறிமுறையை அறிமுகப்படுத்துதல், மாதிரி சமூக வலுப்படுத்தும் கிராமங்கள் மூலம் ஸ்மார்ட் கிராமங்கள் திட்டத்தை செயல்படுத்துதல், கிராமப்புற நுண்ணிதி கடன்களில் சவால்களை எதிர்கொள்வது, மாற்றுத்திறனாளிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பது மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்பான பிரச்சினைகளை சமாளிப்பது குறித்து அமைச்சர்கள் ஆலோசனைக் குழு கவனம் செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பாதாள உலக குழு தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி கடந்த ஆண்டு டிசம்பரில் கந்தானையில் நடந்த துப்பாக்கி சூட்டிலும் தொடர்புடைய துப்பாக்கிதாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சமிந்து தில்சான் பியூமாங்கு கந்தனாராட்சி 2024 டிசம்பர் 13ஆம் திகதி கந்தானையில் உள்ள ஒரு வீட்டில் துப்பாக்கி சூடு நடத்தி அங்கிருந்து தப்பி சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டில் வசிக்கும் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியால் இந்த துப்பாக்கி சூடு திட்டமிடப்பட்டது என்பதும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் கொழும்பு குற்றப்பிரிவு சந்தேக நபரை 90 நாள் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரித்த பின்னர் இந்த தகவல் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. 27 வயதான சந்தேக நபர் 2025 பிப்ரவரி மாதம் கொழும்பு நீதிமன்றத்துக்குள் ஒரு சட்டத்திறனியாக மாறுவேடமிட்டு கணேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கி சூடு நடத்தினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
நாட்டிற்கு சட்டவிரோதமான முறையில் கொண்டுவரப்பட்ட அதிநவீன கையடக்க தொலைபேசிகளுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது கட்டுநாயக்க விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கொழும்பு பகுதியில் வசிக்கும் 28 வயதுடைய வியாபாரி என தெரிவிக்கப்படுகின்றது. துபாயிலிருந்து நாட்டுக்கு வந்த சந்தேக நபரின் 3 பணப்பொதிகளில் சுமார் 30 மில்லியன் ரூபாய் பெறுமதியான பல்வேறு வகையான 111 விலை உயர்ந்த கையடக்க தொலைபேசிகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது கூடுதல் வரிகளை விதிக்கப் போவதாக சீனா அறிவித்துள்ளது. இந்த புதிய வரி மார்ச் 10ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று சீன நிதி அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. புதிதாக விதிக்கப்படும் வரிகள் தொடர்பான அறிக்கையில் சீன அரசு அமெரிக்க டாலர்கள் மீது 10 முதல் 15% வரை வரியை விதிக்க உள்ளது. குறிப்பாக அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கோழி, கோதுமை, சோளம் மற்றும் பருத்தி உள்ளிட்ட முக்கிய விவசாய பொருட்களுக்கு 15% வரி விதிக்கப்படும் என்று சீன நிதி அமைச்சக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். டொனால்டு ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு அதிபராக பதவியேற்ற நாளில் மெக்சிகோ மற்றும் கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 25% வரியை விதிக்க உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து அடுத்த சில நாளில் சீன பொருட்கள் மீது 20% வரியை விதிக்க உத்தரவிட்டார். தற்போது அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு எதிராக கனடா, சீனா ஆகியவை பதிலடியாக வரி விதிப்பை அறிவித்துள்ளது.